எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. எப்பயுமே தனித்தன்மைன்னு எல்லாருக்கிட்டேயும் ஒன்று இருக்கும். அதை எப்பையும் யாருக்காகவும் எங்கேயும் மாற்றிக்கவே மாற்றிக்காதீங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் உலகம் உங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். உங்களை சுற்றி இருக்கவங்க எதை செஞ்சாலும் இது பண்ணியிருக்கலாமே, இல்லை அது பண்ணியிருக்கலாமே, இப்படி இருந்திருக்கலாமே, அப்படி இருந்திருக்கலாமே, உங்களை விமர்சனம் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்படியே நீங்கள் ஒவ்வொருத்தவங்களுக்காக மாறிக்கிட்டே போனால் உங்களோட தனித்தன்மை என்ன ஆகிறது? அதனால் எப்பயுமே உங்களோட தனித்தன்மையை யாருக்காகவும் எப்பொழுதும் மாற்றிக்காதீங்க. அப்புறம் ஒரு இடத்துல நம்ம தன்மானத்தை இழந்து அந்த உறவு நீடிக்கணும்னு எப்பயுமே நினைக்காதீங்க. நம்ம அப்படிப்பட்ட உறவுக்கிட்ட அன்பை எதிர்பார்க்க முடியாது. அவங்களுக்கு நம்ம மேலே ஒரு இரக்கம்தான் இருக்கும். இதை கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நன்றி.